இந்த எட்டாவது மாதம் என்பது என்னென்னா, ஜாதக கட்டத்தில் எட்டாம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம். ஒரு குழந்தைக்கு இனி பிரசவ காலத்தில் தாயும் பிள்ளையும் உயிரோட முதல் பூமிக்கு, இந்த குழந்தை பூமிக்கு வர்றதுக்கே முதல் ஆயுள் ஸ்தானம் நல்லா இருக்கணும். இந்த ஆயில் நல்லா இருந்தால் எல்லாமே நல்லா இருக்கும். அப்போ அந்த ஆயில் நல்லா இருக்கணும்னா எந்த கடவுள்கிட்ட போய் பிரசாதம் வாங்கிட்டு வரணும், எதற்கு பூஜை பண்ணணும்னா சாகாத வரம் பெற்ற சபரிமலை ஐயப்பன். அவர் ஒருத்தருக்கு தான் சாகா வரம் வாங்கினாருங்களா. மஞ்சம்மாதேவியை கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தால் நான் கன்னிச்சாமியை என்னுடைய இடத்துக்கு, கன்னிச்சாமி என் இடத்துக்கு வராமல் இருக்க இருந்தால் நான் மஞ்சம்மாதேவியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு வருஷ வருஷம் கன்னிச்சாமி நிறைஞ்சு போகிறதுனால கடைசி வரைக்குமே ஐயப்பன் வந்து கல்யாணம் முக்கியமே அவர் இருக்கார். அவர் என்ன ஒரு இதுன்னு கேட்டிங்கன்னா, அவர்கிட்ட இருக்கிறது என்னென்னா ஆயிலை பலப்படுத்தக்கூடிய சக்தி சனி பகவானுக்கு இருக்கிற மாதிரியே ஐயப்பனுக்கு உண்டு. ஐயப்பனுக்கு வந்து என்ன வேஷ்டி கட்டிட்டு போய் சாமி கும்பிடுவாங்க?
கருப்பு.
கருப்பு. சனியோட நிறம் அப்போ சனி தானே ஆயில்காரகன்.
கருப்பு. கண்டிப்பா.
அவர் சனி அவர் வந்து அதை இயக்குறார். அதனால் எல்லாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயிலில் எட்டாவது மாதத்தில் என்னுடைய பிறக்கும் குழந்தைக்கு ஆயில் நல்லா இருக்கணும், ஆயில் ஸ்தானம் வந்து எந்த குறையில்லாமல் நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி அவங்க தேங்காவில் உடைச்சி பூஜை பண்ணி எப்போவுமே ஐயப்பன் கோயிலில் கொஞ்சம் சந்தனம் கொடுப்பாங்க. அதை வாங்கி தாயுடைய கர்ப்பத்தில் பூசிட்டு அந்த சந்தனத்தை கொஞ்சம் நெத்தியில் வச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு பிறக்கும் குழந்தைக்கு ஆய் சோமம் செஞ்சதுக்கு சமம்.